மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 8 இறைவசனம் 32. ரொம்ப பவர்ஃபுல்லான இறைவார்த்தை அப்படின்னு சொல்லலாம். உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தையை நம்முடைய மாணவிகள் Saint Joseph Anglo Indian Higher Secondary School Perambur மாணவிகள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருமா?
ஜுவானா.
சுவானா, லியான்.
லியான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து இனியங்களே இறைவார்த்தை வந்து பயங்கரமா இவங்களே அவங்களுக்கு ஏத்த மாதிரி லிரிக்ஸ் எல்லாம் போட்டு சாங்கா ரெடி பண்ணிக்கிறீங்க, அப்படிதானே? சூப்பரா நமக்காக பாட போறாங்க. பாடுங்கம்மா. 1 2 3 ஸ்டார்ட்.
உண்மையை நீங்கள் பேசும்போது தீயவை உங்களை நெருங்காது. உண்மையில் உங்களை நிலைத்திருந்தால் சோதனை உங்களை நெருங்காது. ஏனெனில் இறைவன் உங்களை வாரி நடத்துவார், நடத்துவார், நடத்துவார்.
உண்மையை நீங்க பேசுனீங்கன்னா விடுதலை உங்களுக்கு அளிக்கும்.
நீங்கள் பேசும்.
கண்டிப்பா சூப்பர். இணையங்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை சிசிலியா ரொம்ப அழகா சொல்ல போறாங்களா? சொல்லுங்க.
உண்மை உங்களுக்கு விடுதலை தரும்.
எப்படி?
உண்மை உங்களுக்கு விடுதலை தரும்.
சூப்பர், பயங்கரமா சொன்னீங்கம்மா. Thank you. Angeline Maria வந்து ரொம்ப அழகா இன்றைக்கான இறைவார்த்தையை பயங்கரமா சொல்ல போறீங்களா? இப்படி பாட போறாங்க.
பாட போறோம்.
சூப்பரா இணையதீங்களா உங்களுக்காக பாடுங்கம்மா.
உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும். உண்மையை பேசுங்கள், கடவுளின் உள்ளத்தை வெல்லுங்கள். உண்மையை பேசுங்கள், கடவுளின் உள்ளத்தை வெல்லுங்கள். உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும்.
சூப்பர்மா, சூப்பர்மா. பயங்கரமா ஒரு கிளாப்ஸ் கொடுத்துருங்க. சூப்பரா பாடினாங்க இணையதீங்களே, ரொம்ப அழகா பாடிங்கம்மா எங்களுக்காக. Thank you. மா வணக்கம்.
வணக்கம்.
பேருமா?
ரக்ஷிதா.
ரக்ஷிதா. இந்த இறைவார்த்தை நிறைய பேர் பாடுறாங்க. நிறைய மியூசிக் கம்போசர்ஸ், ஃபியூச்சர் மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் அங்கே இருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். ஸோ ரக்ஷிகா பாட போறாங்க. இவங்க இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்ண போறாங்க, அதாவது அப்படியே பீட் கொடுக்க போறாங்க. ஸோ பாடுறீங்களாம்மா? ரெடியா இருக்கீங்களா? பாடுங்க.
உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும். மறவாதே உன் ஆண்டவரை, மறவாதே உன் ஆண்டவரை. வாழ்க்கையில் ஆண்டவர் இருக்கிறாரே, உன்னுடன் ஆண்டவர் இருக்கிறாரே. உலகத்தில் உன் ஆண்டவரை ஆசீர்வதித்திடுவாரே. மரணம் உன்னை சந்தித்தாலும் அவர் உன்னுடன் இருப்பாரே.
மரணம் உன்னை சந்தித்தாலும் அவர் உன்னோடு இருப்பாரே.
ஸோ லிரிக்கும் எழுதி அவங்களே கம்போஸும் பண்ணி பயங்கரமாக பாடியிருக்காங்க. ஸோ வாழ்த்துக்கள்மா, ரொம்ப அருமையாக இருந்துச்சு, வாழ்த்துக்கள். Thank you மா. வணக்கம், உங்கள் பேருமா?
மரிய கிறிஸ்டினா.
மரிய கிறிஸ்டினா. இப்போ இறைவார்த்தையெல்லாம் பாடிட்டு இருக்காங்க, நீங்கள் எப்படி ஆக்ஷனில் சொல்ல போறீங்க?
நாங்க சொல்ல போறோம்.
சூப்பராக சொல்றீங்களா எங்களுக்காக? சொல்லுங்கம்மா.
உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும்.
வாவ், எப்படி விடுதலை அளிக்கும்.
விடுதலை அளிக்கும்.
சூப்பர், பயங்கரமா சொன்னீங்க. Thank you மா. வணக்கம், உங்க பேருமா?
வணக்கம். ஷியாரா.
ஷியாரா. உங்க?
ஒரீலியா வின்சி.
ஒரீலியா வின்சி. சூப்பர். ரெண்டு பேரும் சேர்ந்து ஆக்ட் பண்ண போறீங்களா?
அவர் வசனம்.
வசனம் சொல்ல போறாங்க, ரொம்ப அழகா சொல்ல போறாங்க. சொல்றீங்களா? சொல்லுங்க.
உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும்.
உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும். உண்மையை மட்டும் பேசுங்கள், கடவுள் உங்களுக்கு விடுதலை அளிப்பார்.
உங்கள் உள்ளத்தை கடவுளின் பாதையில் ஒப்படைங்கள். நன்றி.
நன்றி.
பயங்கரம், சூப்பர். இனிய இதயங்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய மாணவிகள் ரொம்ப அழகா பயங்கரமா சொன்னாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JesusPUNCH.